அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம், அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா குழித்துறை அப்படின்றதான இடத்துக்கு அருகாமையில் ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல இந்த ப்ராஜெக்டோட தேவை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குறைவான விவசாய நிலம் தான் இருக்குது. முழுசுமே ஸ்ப்ரிங்க்லர் முறையில் வாழை விவசாயம் பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். இங்கே வந்து மிகப்பெரியதான ஒரு பண்ணைக்குட்டை இருக்குது. இந்த பண்ணைக்குட்டையில் வருடம் முழுவதுமே தண்ணி முழுமையாக இருக்குது. நம்ம இந்த பண்ணைக்குட்டையிலேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் தான். அப்படிங்கும்போது இங்கேருந்து தூரமாக தெரிகிறதான இடத்துல தான் நம்ம பேனல் வச்சுருக்கோம். அந்த இடத்துல பேனல் பார்த்திங்கன்னா 2.8 கிலோவாட்டுக்கு சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல 2 HPக்கான ப்ராஜெக்ட்டு. இந்த இடத்துல மிகப்பெரிய பண்ணைக்குட்டை. இந்த பண்ணைக்குட்டையோட ஆழம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15 அடி இருக்கும். ஒரு 15-17 அடி தான் ஆழம் இருக்கும். இந்த ஆழத்துலேருந்து நம்ம ஒரு 2 HPக்கான ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஒரு 2.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி. இங்கே இருக்கிற குறைவான விவசாய நிலத்தில் வாழை விவசாய தேவைக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அநேக கிணறுகள் பார்த்திங்க அப்படின்னா ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். நிறைய கிணறுகள் வந்து விவசாயத்துக்காக பயன்படுத்தப்படாமலே இருக்குது. அதுபோக ஆறு, குளம், குட்டை, ஏரி இது மாதிரியான இடங்கள்ல இருந்தும் கூட நம்ம இது மாதிரியான ஒரு 2 HP ப்ராஜெக்ட்ன்றது பேசிக்காக நம்ம பண்ணிக்கலாம். வாய்க்காலில் கொண்டு போகிறதான தண்ணியும் இதில் நம்ம பயன்படுத்த முடியும். வாய்க்காலில் கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல அவுட்புட் வந்து இந்த 2 HP ப்ராஜெக்ட்லேயே நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ ஒரு 4 ஏக்கர் நெல் விவசாயம் வரைக்குமே 2 HP அப்படின்ற மாதிரியான ப்ராஜெக்டில் விவசாயம் பண்ணுறதான இடமா நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது போல் ஒரு solar setup, solar water pump system உங்கள் இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.